இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயிற்றுல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பயங்கரவாதிகளை அவர்களது மண்ணிலேயே அழிக்கும் இந்திய படை. உத்தராகண்ட் மாநிலம் ரிஷிகேஷில் நடந்த பாஜக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். வலிமையான அரசு அமைவதன் மூலம் கிடைக்கும் பலன்களை பார்த்து மீண்டும் மோடி ஆட்சி அமையவுள்ளது என மக்கள் பேசி வருகின்றனர். பலவீனமான மற்றும் நிலையற்ற அரசு அமையும் போது எதிரிகள் பலம் பெறுவதுடன் பயங்கரவாதம் பரவுகிறது. ஆனால் வலிமையான அரசின் கீழ் நமது படைகள் பயங்கரவாதிகளை அவர்களது மண்ணிலேயே அழிக்கின்றனர். பலவீனமான முந்தைய காங்கிரஸ் அரசு எல்லைப்புற உள்கட்டமைப்பை வலுப்படுத்தவில்லை. ஆனால் இப்போது எல்லையில் சாலைகள், சுரங்க பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன என மோடி கூறினார். ஊழல் செய்த ஒருவர் கூட தப்பிக்க முடியாது. ராஜஸ்தான் மாநிலம் கரவலியில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசினார். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு தொடர்ந்து பல ஆண்டுகள் மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் நாட்டு மக்களை ஏழ்மையில் இருந்து மீட்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மக்களை ஏழைகளாகவே வைத்திருந்து ஏழ்மையை அகற்றுவோம் அகற்றுவோம் என கூறி வந்தது. 2014இல் மத்தியில் பாஜக ஆட்சி அமைத்த பிறகு ஏழைகள் நலனுக்காக பல திட்டங்களை நிறைவேற்றினோம். இலவச கேஸ் இணைப்புகள், குழாய் குடிநீர், மகளிர் மேம்பாட்டு திட்டம் என பல புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டன. இவையெல்லாம் எப்போதோ நிறைவேறியிருக்க வேண்டும். காங்கிரஸ் இதை செய்திருந்தால் நம் நாடு எப்போதோ முன்னேறியிருக்கும். ஆனால் அவர்கள் நாட்டை சுரண்டுவதிலேயே குறியாக இருந்தனர். வெறுப்புவாத அரசியல் செய்து மக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தி அதில் ஆதாயம் பெற துடிக்கின்றனர். அதற்காக ஒத்த கருத்துடைய ஊழல்வாதிகள் சேர்ந்து கூட்டணி அமைத்துள்ளனர். நான் ஊழலை ஒழிப்பேன் என்கிறேன், அவர்கள் ஊழல்வாதிகளை காப்போம் என்கின்றனர். இதுதான் தேஜ கூட்டணிக்கும் இண்டி கூட்டணிக்கும் உள்ள வித்தியாசம். ஊழலை ஒழிக்க நினைக்கும் என்னை ஒடுக்க முயற்சிக்கின்றனர். எத்தனை பேர் எத்தனை முயற்சி செய்தாலும் ஊழல் செய்த ஒருவர் கூட தப்ப முடியாது. அவர்கள் சிறை செல்வது உறுதி. இது மோடியின் கேரண்டி எனவும் பிரதமர் மோடி பேசினார்.
குடும்ப ஆட்சியை ஒழிப்பதுதான் பிரதமர் மோடியின் கேரண்டி. தமிழகத்தில் குடும்ப ஆட்சியை ஒழிப்பதுதான் மோடியின் உத்தரவாதம் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை சொன்னார். 2024க்கு பிறகு கோபாலபுரத்தின் ஊழல் குடும்பம் உள்ளே போகும். திமுகவின் சமூக வலைதள பிரச்சாரத்துக்காக 7 கோடியே 39 லட்சம் ரூபாயை செலவிட்டுள்ளனர். இந்த கம்பெனியின் உரிமையாளராக சபரீசன் இருக்கிறார். ஆட்சியில் கொள்ளையடிக்கும் பணத்தை மீண்டும் மீண்டும் வந்து கொட்டுகின்றனர் என அண்ணாமலை குற்றம் சாட்டினார்.
அமைச்சர் உதயநிதியின் முதல்வர் கனவு பலிக்காது.
ஆரணி தொகுதி அதிமுக வேட்பாளர் கஜேந்திரனை ஆதரித்து திருவண்ணாமலையில் பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் எல்லா துறைகளிலும் ஊழல் நடைபெறுகிறது என சொன்னார். அமைச்சர் உதயநிதியின் முதல்வர் கனவு பலிக்காது. திமுகவின் 3 ஆண்டு கால ஆட்சியில் மக்களுக்கு வேதனை மட்டுமே பரிசாக கிடைத்துள்ளது. ஸ்டாலின் அறிவித்த வாக்குறுதிகளில் 10% கூட நிறைவேற்றவில்லை. அதிமுக கொண்டு வந்த நலத்திட்டங்களை ரத்து செய்ததே திமுகவின் ஒரே சாதனை என பழனிசாமி கூறினார்.
காங்கிரசுடன் கூட்டணி வைக்க திமுகவுக்கு வெட்கம் இல்லையா? சென்னை கிண்டியில் உள்ள காமராஜர் நினைவிடத்தில் அவரது சிலைக்கு பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின் பேசிய அவர், தலைவர்கள் நினைவிடத்தை பராமரிப்பதில் கூட பாகுபாடு காட்டப்படுவதாக சொன்னார்.
அந்த காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதைக்குரிய சோனியா காந்தியா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், ஏன் இப்பொழுதுள்ள அகில பாரத தலைவரா இருக்கட்டும், மல்லிகார்ஜுன கார்கேயா இருக்கட்டும், யாராவது ஒருவர் வந்து இந்த நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்களா? கூட்டணி மட்டும்தான் அவங்களோட நோக்கம், தலைவர்களை மதிப்பது கிடையாது. இங்க நான் இது என்னோட தொகுதிக்குள்ள வருது. இந்த தொகுதியில் நிச்சயமாக இங்கே வெற்றி பெற்ற உடனேயே இந்த வளாகம் மிக நல்ல வளாகமாக, பூச்செடிகள் உள்ள வளாகமாக, இதே மாதிரி கண்ட கண்ட நோட்டீஸை ஒட்டி மிகவும் மோசமாக பராமரிக்கக்கூடிய வளாகமாக, முன்னால் அவ்வளவு கரும்பு சக்கை குப்பைகள் கூலங்கள் உள்ள வளாகங்களாக இது இருக்காது. அருங்காட்சியகம் எப்படி எல்லா தலைவர்களையும் ஒரே மாதிரிதான் மதிக்கணும். அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு பயந்துட்டு கச்சத்தீவை தார வார்த்தாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் 23 கேள்வி கேட்கிறாராம். நான் எல்லா கேள்விக்கும் ஒரே கேள்விதான், எல்லா கேள்வியும் உங்ககிட்டயே நான் திருப்பி கேட்கிறேன். விபி சிங் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரை இருந்தீங்கல்ல, மத்தியில தானே இருந்தீங்க. அப்ப என்ன செஞ்சீங்க? அப்ப வழக்காடு மன்றம் இல்லையா? வழக்காடு மன்றத்துல இப்ப தமிழ் இருந்ததா? கல்வி மாநில பட்டியலில் இருந்ததா? நீட்டுக்கு யார் எதிர்ப்பு தெரிவித்தா? ஜல்லிக்கட்டுக்கு ஆரம்பத்துல எதிர்ப்பு தெரிவித்தது யாரு? அந்த கட்சி கூட கூட்டணி சேர்ந்துட்டு இந்த மண்டபத்தை பராமரிக்காமல் இருப்பதை இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. ஸ்டேட் டிசாஸ்டர் நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல தான் இருந்தேன் புதுச்சேரியில. எப்படி வெள்ளத்தை நிர்வகிக்கணும் எனக்கும் தெரியும். எல்லாம் செய்யாம போய் பாருங்க, பள்ளிக்கரணை இடத்துல வெள்ளம் வர வைக்கிற அளவுக்கு மோசமா இந்த சென்னையை வச்சுக்கிட்டு வெள்ளம் வந்த அப்புறம் வரல வரலன்னா வெள்ளத்தை ஏன் வர வச்சீங்க? வெள்ளம் எப்படி வந்தது? அங்க கோயிலாம்பாக்கம் கெனால போய் பாருங்க, இங்க பக்கிங்ஹாம் கெனால போய் பாருங்க. என்ன ஆட்சி? அவலட்சணமான ஆட்சி. இன்னைக்கு டிசம்பர் வந்தா மக்களுக்கு திக்கு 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 திக்குன்னு இருக்குது. இப்படிதான் ஆட்சி நடத்துவாங்களா? நான் மறுபடியும் சொல்றேன், நாங்க ஆட்சிக்கு வந்தா, நான் இப்ப வெற்றி பெற்றா விஞ்ஞான முறையில ரெயின் பேசின் சிஸ்டம்னு இருக்கு.
வெப்பமயமாதலை தடுக்கின்ற சிஸ்டம் இருக்கு. எவ்வளவு மழை வேண்டுமோ அவ்வளவு மழை. வடிகால் வாரி எங்க, வடிகால் எங்கெங்க இருக்கு? குப்பைகள் எல்லாம் அடைத்து கொண்டிருக்கிறது கோயிலம்பாக்கம் கெனால்ல. அதனால இப்ப இங்க பாருங்க, பக்கிங்ஹாம் கெனால் பார்த்துட்டு தான் வரேன். போய் எல்லாம் நீங்க போய் கேமரா எடுத்து ஷூட் பண்ணிட்டு என்கிட்ட சொல்லுங்க. ஒண்ணு இதுல வேற எப்ப பார்த்தாலும் மோடி அவர்கள் கேள்வி கேட்கறது. முதல் ஸ்டாலினை தமிழக மக்கள் கேள்வி கேட்கணும். என்ன அழகுல ஆட்சி செய்து கொண்டிருக்காங்க இப்ப சுத்து வட்டாரத்துல பார்த்தா தானே தெரியுது. மிக மோசமான ஆட்சி.
விவசாயிகள் பயங்கரவாதிகளா? மோடி மீது பாய்ந்த ராகுல். ராஜஸ்தான் மாநிலம் பிக்கனீர் நகரில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் பேசினார். வேலையில்லா திண்டாட்டம், பணவீக்கம் ஆகியவை நாட்டின் மிகப்பெரிய பிரச்சினை. நாட்டிலுள்ள 70 கோடி மக்களிடம் இருக்கும் அதே அளவு பணம் வெறும் 22 பெரும் பணக்காரர்களிடம் இருக்கிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை வேண்டுமென விவசாயிகள் கேட்கின்றனர். அவர்களை பிரதமர் மோடி பயங்கரவாதிகள் என்கிறார் என ராகுல் கூறினார்.
முன்னாள் முதல்வர் முன்பு மோதிக்கொண்ட திமுகவினர்.
அவனை ரெண்டு பேரும் கெடுத்துருவானோ, அவனை நம்பாதீங்க, அவனை கெடுத்துருவானோ, நம்பாதீங்க, அவனை கெடுத்துருவானோ, கெடுத்துருவானோ.
இந்த நம்ம நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கும். இந்த கூட்டணி கட்சியின் சார்பாக கொஞ்சம் பொறுமைக்காருங்க.
புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி நெல்லித்தோப்பு பெரியார் நகரில் பிரச்சாரம் செய்தார். பிரச்சார வாகனத்தில் முன்னாள் முதல்வர் ஜானகிராமன் மகன் சரவணன், கடந்த சட்டசபை தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட கார்த்திகேயன் உள்ளிட்டோர் இருந்தனர். கார்த்திகேயன் இருந்தால் ஓட்டு கிடைக்காது என்று திமுக நிர்வாகிகள் முன்னாள் முதல்வர் நாராயணசாமியுடன் வாக்குவாதம் செய்தனர். சரவணனுக்கு ஆதரவாக பேசிய திமுக நிர்வாகிகள் மீது கார்த்திகேயன் ஆதரவாளர் வாட்டர் பாட்டிலை வீச முயன்றதால் பதட்டம் ஏற்பட்டது.
15 லட்சம் பெண்களுக்கு நான் வேலை வாய்ப்பை
சரவணங்க கொடுங்க, சரவணங்க கொடுங்க, ரெண்டு வார்த்தை பேச. சரவணங்க கொடுங்க.
அப்புறம் இவரும் பேசணும் அவரும் பேசணும்.
இல்ல இல்ல, அவர் தேவையில்ல, அவர் தேவையில்ல, அவர் இறக்கிடுங்க. கூட அவர் கையில் கொடுங்க. கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு மட்டும் சொல்லு. உனக்காக தான் நிக்குது இவ்வளவு மக்கள், உனக்காக தான் இவ்வளவு மக்கள் நிக்குது, வேற எவனுக்காக நிக்கல, உங்களுக்காக தான் இவ்வளவு மக்கள் நிக்குது. கூட ஏங்க ஏங்க, அவனை ரெண்டு பேரும் கெடுத்துருவானோ, அவனை நம்பாதீங்க, அவனை கெடுத்துருவானோ, நம்பாதீங்க, அவனை கெடுத்துருவானோ, கெடுத்துருவானோ. பேச சரவணா.
இந்த நம்ம நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கும். இந்த கூட்டணி கட்சியின் சார்பாக கொஞ்சம் பொறுமைக்காருங்க. கொஞ்சம் பொறுமை காத்து நம்ம வழிவிடுங்க. நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்தாதான் இந்த கூட்டணி தர்மத்துக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் நண்பர்களை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் வழி விடுங்க நண்பர்களை, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க. ஏன்னா வேணாம் பிரச்சனைகள் வேணாம்.
தயவு செய்து வழி விடுங்க.
உடன் வந்த காங்கிரஸ், திமுக நிர்வாகிகள் அவர்களை சமாதானம் செய்தனர். இந்த சம்பவத்தால் அங்கு பிரச்சாரம் செய்யாமல் பிரச்சார வேன் அடுத்த பாயிண்ட்டுக்கு நகர்ந்து சென்றது. பிரச்சாரத்தின் போது திமுக நிர்வாகிக்கு எதிராக திமுகவினரே பிரச்சனை செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஜோதிமணியை ஓட்டு கேட்க விடாமல் ஒலி எழுப்பி விரட்டிய கிராமத்தினர். கரூர் லோக்சபா தொகுதி காங்கிரஸ் வேட்பாளரான சிட்டிங் எம்பி ஜோதிமணி பிரச்சாரம் துவங்கிய முதல் நாளிலிருந்தே பல இடங்களில் எதிர்ப்புகளை சந்தித்து வருகிறார். குறிப்பாக மணப்பாறை, வேடச்சந்தூர் சட்டசபை தொகுதிகளுக்குட்பட்ட சில பகுதிகளில் தொடர்ந்து அவருக்கு எதிர்ப்பு கிளம்பியது. இன்று மணப்பாறை தொகுதிக்குட்பட்ட மருங்காபுரி அடைக்கம்பட்டியில் ஜோதிமணி வாக்கு சேகரிக்கச் சென்றார். வீதியில் இறங்கி ஓட்டு கேட்க முயன்றபோது அப்பகுதி இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து சங்கு சத்தம் எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்தனர். கிராம மக்களும் திரண்டு நீங்கள் இங்கே ஓட்டு கேட்க வரக்கூடாது என எதிர்த்ததால் ஜோதிமணி கட்சியினருடன் வேகமாக காரில் ஏறி அங்கிருந்து புறப்பட்டார்.